வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். இந்திரவனம் அருள்மிகு பச்சையம்மன் கோயில் ஊஞ்சல் தாலாட்டு திருவிழா திரளான பக்தர்களுடன் சிறப்பாக நடைபெற்றது.
ஒப்பில்லா மணிவிளக்கிய ஒளி போல்.
இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த இந்திரவனம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு பச்சையம்மன் கோவில் மார்கழி மாத பௌர்ணமி ஊஞ்சல் தாலாட்டு நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அருள்மிகு பச்சையம்மன் கோவில் மார்கழி மாத பௌர்ணமி விழா அருள்மிகு பச்சையம்மனுக்கும் விநாயகர், முருகன், வாமுனி, செம்முனி, விளாடமுனி, கரிமுனி, முத்துமுனி, ஜடாமுனி, வேதமுனி ஆகிய சுவாமிகளுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மாலையில் பச்சையம்மன் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஊஞ்சல் தாலாட்டு மண்டபத்தில் தாலாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வேலூர், ஆரணி, சேத்துப்பட்டு, போலூர், ஜமுனா மரத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினர், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். பக்தர்களுக்கு பெரிய கொழப்பலூர் ஓய்வு பெற்ற விஏஓ கோபால் அன்னதானம் வழங்கினார். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.